அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி பிரைம் கோல்ட் ஹப். தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sivakarthikeyan அவர்களுக்கு வந்து மகாவதார் ப- பாபாஜியோடைய ஃபோட்டோ வந்து நீங்க பிரசன்ட் பண்ண மாதிரியான ஒரு ஃபோ பிக்சர் வந்து இருக்கு.
ஆமா. ஃபீல்டு ரிலேட்டடாக ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தக்கூடிய ஒரு ஆளுன்றதுனால சினிமாவில் யாரையாவது ஒருத்தர் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கணும்.
ம்.
சூப்பர் ஸ்டார் எப்பவுமே நமக்கு இன்ஸ்பிரேஷன் தான் எல்லா வகையிலுமே.
ஆ.
ஸோ அதை தாண்டி ஒருத்தர் இன்ஸ்பிரேஷன் வேணும்னும் போது எஸ்கே அண்ணனை நான் வந்து இன்ஸ்பிரேஷன் அப்போவே எடுத்துக்கிட்டேன். இது பாபாஜி பிக்சர், இது இது மாதிரி நான் ஹிமாலயஸ் போயிட்டு இப்போ தான் வந்தேன். ஓ அப்படியா, கிரேட் கிரேட்னாரு. இது மாலை உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இது போட்டுக்கணும்னு. வெரி குட் வெரி குட், கண்டிப்பாக நான் போட்டுக்கிறேன்னு சொல்லி அதை வாங்கிட்டாரு. வாங்கி உடனே போட்டுக்கும் செஞ்சுட்டாரு. ஆமாம், அந்த திருநீரும் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அதை அப்படியே பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாரு.
இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் அந்த மாதிரி ஹிமாலயாஸ் போகணும், ஹிமாலயா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஸ்பிரிச்சுவல் கூட நம்ம போகல, ஸ்பிரிச்சுவல் தான் நம்மளை கூட்டுட்டு போகுது. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு பாஸ்ட் தொடர்பு இருக்கணும். பாஸ்ட் பர்த்தோட தொடர்பு இருந்தால் தான். ஏன்னா யோகியாரோடைய முருகரையும் பாபாஜியும் நீங்கள் பிரிக்க முடியாது. பாபாஜிக்கு இன்னொரு பேர் வந்து முருக அவதாரம்னு நம்ம சொல்லுவோம். முருகருடைய அதே ஒரு ஃபார்ம் தான் பாபாஜி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஸோ ஆன்மீகம் ரீதியான நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணலில் யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா sarath siva. ஸோ இவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ இவங்க கிட்ட நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்கு. முக்கியமாக ஹிமாலயாஸ் பற்றியும் மகாவதார் பாபாஜி அவர்களை பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஓம் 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 கிரியா பாபாஜி நம ஓம்.
சார், நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க இன்ன வரைக்கும் நீங்கள் ரஜினி சாருடைய மிகப்பெரிய ஃபேன், வீட்டுக்கெல்லாம் போய் நின்று வாட்ச்மேனை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம், <laughs>
ஸோ அப்படி இருந்தும் அந்த ஒரு ஆன்மீக தேடலில் நீங்கள் போனதுக்கப்புறம் ஓகே, என்னைக்கு அது நமக்கு நடக்கணுமோ அன்னைக்கு அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பக்குவம் வந்து நீங்கள் வந்துட்டீங்க.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ ரீசெண்டாக உங்களுடைய இன்ஸ்டா பேஜில் பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வந்து மகாவதார் பாபாஜியோடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண மாதிரியான ஒரு ஃபோ பிக்சர் வந்து இருக்கு.
ஆமாம்,
என்ன சம்பவம்?
இது வந்து அதான் நான் சொன்னேன், சிவாவுடைய அந்த பேர் பின்னாடி வைக்கும் போதே வந்து எனக்கு வந்து சிவா ரொம்ப பிடிக்கும், அவர் அண்ணனை.
ம்.
அதுதான் ஃபீல்டு ரிலேட்டடாக ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தக்கூடிய ஒரு ஆளுன்றதுனால சினிமாவில் யாரையாவது ஒருத்தர் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கணும்.
ஆ. ம்.
சூப்பர் ஸ்டார் எப்பவுமே நமக்கு இன்ஸ்பிரேஷன் தான் எல்லா வகையிலுமே.
ஆ. ம்.
ஸோ அதை தாண்டி ஒருத்தர் இன்ஸ்பிரேஷன் வேணும்னும் போது எஸ்கே அண்ணனை நான் வந்து இன்ஸ்பிரேஷன் அப்போவே எடுத்துக்கிட்டேன். இது வந்து விஜய் டிவியில் இருக்கும் போதே நான் சொல்கிறது.
ஓகே. ஓகே.
ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம் நிறைய விஷயம். ஒரு ரீசெண்டாக ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஃபிலிம்ஸ் பிஃபோர் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து அந்த எஸ்கேஎஃப்சி ரசிகர் மன்றம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து அப்ரோச் பண்ணி நம்ம போகலாம், பேனர் வைக்கலாம், இது பண்ணலாம் போது அப்படி அவங்க கூட கனெக்ஷன்ஸ் நிறைய கிடச்சிது.
ம். ஓகே. ம்.
அந்த அமரன் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அமரன் ரிலீஸ் அப்போ வந்து ஆஃப்டர் வந்து அந்த ச இப்போ கூப்பிட்டாங்க.
ஆமா. ம்.
இது மாதிரி வந்து சடனாக தான் கூப்பிட்டாங்க. இது மாதிரி கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னாங்க. எங்கே போகணும்? இது மாதிரி பனையூர் போகணும் வாங்க அப்படின்னாங்க.
ம்.
சரி ஓகேன்னு ஒரு ஒரு பிளான் இருந்தது. பனையூர் எதுக்கு கூப்பிட்றாங்கன்னா படம் ரிலீஸ் ஆகி அடுத்த ஒரு ஒன் வீக்லேயே கூப்பிட்றாங்க.
ஓகே.
சரி ஓகே இது ஏதாச்சும் ஒரு இது இருக்கும் அப்படின்னும் போது எனக்கு டீப்பாக சொல்லுங்கள் கொஞ்சம் சொல்லிட்டு தலைவர்கிட்ட கேட்டேன் நான்.
ம். ம்.
தலைவர் சொன்னார், இல்லை அண்ணன் வராரு பார்க்குறோம், பட் மெசேஜ் ஸ்ப்ரெட் ஆகலை, நீங்கள் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஓகே. ஆ.
எனக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக ஒரு கிஃப்ட் கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை.
ம்.
அந்த டைமில் வந்து ஒரு பொண்ணு ஒருத்தவங்க ஒரு ஆர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ம்.
அமரன் அந்த முகுந்த் வதரா வரதராஜன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எஸ்கே வந்து ஹக் பண்ணுற மாதிரி ஒரு ஆர்ட்.
ஓகே. ஆ. ஓகே.
அந்த ஆர்ட்டை நான் அன்றைக்கி நைட்டு பார்த்து அவங்கள்ட்ட ஒரு டெக்ஸ்ட் பண்ணி இந்த இமேஜை நான் வந்து பிரிண்ட் பண்ணி உங்கள் பர்மிஷனோட நான் எஸ்கேட்ட கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு. அவங்க ரொம்ப ஹாப்பி, நீங்கள் தாராளமாக எதுவுமே கொடுங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
ஸோ அந்த பிக்சரும் நம்ம யாருக்கு பார்த்தாலும் நான் பாபாஜி பிக்சர் கொடுத்துருவேன்.
ஓகே.
என்கிட்ட வந்து பேசுகிறவங்க ஃப்ரெண்ட்ஸு யாராக இருந்தாலும் பாபாஜி பிக்சர் சின்னதோ பெருசோ கொடுத்துருவேன் நான்.
ம். ம்.
ஸோ அவருக்கு நம்ம கொடுக்கலான்னு சொல்லி நான் அப்போ தான் ஹிமாலயஸ் போயிட்டு வந்தேன். நான் வந்து ஒரு அந்த ஒரு டூ வீக்ஸ் தான் ஆச்சு.
ஓகே.
அந்த மாலை நான் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
ம்.
மாலை, அப்புறம் கேதாரில் வந்து சிவா, அந்த சிவாவுக்கு வந்து நாங்கள் விபூதி அபிஷேகம் பண்ணியிருந்தோம். அந்த திருநீர்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
ஓகே.
இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் பேக் பண்ணி பாபாஜி பிக்சரு, இந்த எக்ஸ்கே பிக்சர்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எப்பவுமே அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் வைக்கும்போது டக்கு டக்குன்னு அமுச்சு விட்ருவாங்க.
ம்.
எனக்கு ஃபஸ்ட் டைம் மீட்டு, ரொம்ப பெரிய பரிச்சயம் கிடையாது எங்கள் ரெண்டு பேருக்கும். எனக்கு நம்ம வந்து பார்த்துருப்போம் இல்லைங்களா, பார்க்கும்போது நான் வந்து இந்த பிக்சர் கொடுத்தேன்.
ஆ.
பார்த்தோன்னே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் அந்த ஆர்ட் பண்ணவங்க அவர் ரொம்ப தெரிஞ்சவங்க. நான் சொன்னேன் இவங்க தான் ஆர்ட் பண்ணியிருந்தாங்கன்னு.
ஓகே.
இதை வாங்கி வச்சுட்டாரு. அப்புறம் இந்த பிக்சர் எடுத்தேன். இதை எடுத்த உடனே இது என்ன இந்த மாதிரி இது பாபாஜி பிக்சர், இது இது மாதிரி நான் ஹிமாலயஸ் போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
ம்.
ஓ அப்படியா, கிரேட் கிரேட்னாரு. இது மாலை உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதை போட்டுக்கணுன்னு. வெரி குட் வெரி குட், கண்டிப்பாக நான் போட்டுக்கிறேன்னு சொல்லி அதை வாங்கிட்டாரு.
ம்.
வாங்கி உடனே போட்டுக்கும் செஞ்சுட்டாரு.
ஓகே.
ஆமாம், அந்த திருநீரும் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அதை அப்படியே பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாரு.
ஆ.
வச்சுக்கிட்டு ஒரு என்னோடய சிஸ்டர் வெட்டிங்கும் அப்போ இருந்தது.
ம்.
அந்த வெட்டிங்கோட இன்விடேஷன் நான் கொடுத்துருந்தேன். அப்போ கொடுக்கும்போது அதாவது எல்லாரும் ஒரு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நான் மட்டும் அங்கே ஒரு பத்து ஃபோட்டோ.
ஓகே.
அங்கே எல்லாரும் டென்ஷனாக வராங்க, இது மாதிரி போதும் போதும் நாங்கள். ஆனால் அவர் மட்டும் இருங்க வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி திருக்குறள் புக் ஒன்று, அந்த திருக்குறள் ஷேப்புக்கே வந்து நான் அவருக்கு கொடுத்துருந்தேன்.
ம். ம். ஆ.
அதில் சிக்னேச்சரை பொறுத்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அவர் என்ன பண்ணார், திருக்குறள் புக்கையும் அந்த ஃபோட்டோவையும் காமிச்சு தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார்.
ம். ம்.
இந்த ஃபோட்டோ கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம், பாபாஜி ஃபோட்டோ கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம், அந்த இன்விடேஷன் கூட திருக்குறள் காட்டுங்க, இதை நீங்கள் வந்து வெளியே கொண்டு வாங்க, தமிழை நம்ம கொண்டு வரலாம் வெளியே அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓகே.
அப்படி தான் பாபாஜி வந்து அண்ணனுக்கு நான் போய் சேர்த்தேன். நான் பாபாஜியோட ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான் அது.
<laughs> கண்டிப்பா.
ஏன்னா எங்களுக்கு ஐடியா கிடையாது, பட் அது நடந்தது அங்கே.
ம். ஓகே. இப்போ நீங்கள் வந்து இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஹிமாலயா வந்து போயிடுவீங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் அந்த மாதிரி ஹிமாலயாஸ் போகணும், ஹிமாலயா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து ரஜினி சார் அவர்களே வந்து சொல்லியிருப்பாங்க, நானே வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல தான் வந்து நான் ஹிமாலயாஸ் போனேன். இப்போ இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலை வந்து தேடி போய் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அது இப்போ நிறைய ஸ்பிரிச்சுவல்குள்ளே வந்து யங்ஸ்டர்ஸ் தான் உள்ளே இருக்காங்க.
ம்.
சீனியர்ஸ் கூட ஒதுங்கிட்டாங்க.
ஓகே.
சீனியர்ஸ்லாம் வந்து இப்போ அவங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வீட்டில் ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து இந்த வயசுலேயே எதுக்கு ஆன்மீகம், இந்த வயசுலேயே எதுக்கு ஸ்பிரிச்சுவல், எதுக்கு கோயில் கோயிலாக போயிட்டுருக்க, எல்லார் வீட்லையும் கேட்குறது தான்.
ம்.
பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எல்லாரும் கேட்குறாங்க.
ம்.
பட்டு ஸ்பிரிச்சுவல் கூட நம்ம போகல, ஸ்பிரிச்சுவல் தான் நம்மளை கூட்டுட்டு போகுது.
ஆ.
ஏன்னா இதுக்கு வந்து ஒரு பாஸ்ட்டு தொடர்பு இருக்கணும்.
கண்டிப்பா.
பாஸ்ட் பர்த்தோட தொடர்பு இருந்தால் தான். ஏன்னா யோகியாரோடைய யோகியார் சொல்லுவார் அப்போ ஒரு விஷயங்களை, என்னென்னா நமக்கு லைஃப்பில் வந்து இந்த பர்த்து அந்த பர்த்து நிறைய பர்த் இருக்கு இல்லையா? ஸோ இந்த பர்த்தில் நம்ம ஸ்பிரிச்சுவலில் எவ்வளோ சீக்கிரம் வருமோ பாஸ்ட் பர்த்தில் நம்ம அந்த பேலன்ஸ் வச்சுட்டு போயிருக்கோம்னு அர்த்தம்.
ஓகே.
இப்போ நம்ம தமிழ் சைவ சித்தாந்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருநாவுக்கரசர் வந்து நிறைய ஏஜ் ஆயிடு அவர்.
ம்.
திருஞான சம்பந்தர் மூணு வயசு நாலு வயசுலேயே அவர் வந்து முக்தி அடைஞ்சார்.
ஆமா.
ஸோ இதெல்லாம் பாஸ்ட் பர்த்தோடைய கனெக்ஷன்ஸு. நம்மளோட ஸ்பிரிச்சுவல் பேலன்ஸ் அந்த வேர்ல்ட்லேயே இருக்கும். அப்படி தான் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் உள்ளே வராங்க.
ம்.
எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசில் எனக்கு இந்த மாதிரி நடந்ததுன்றது எதுவுமே ஒரு எல்லாம் ஒரு கம்ப்ளீட் மேஜிக். இந்த பாபா படத்தில் இவர் ஒரு கேட்டகரியில் இருப்பார், டக்குன்னு கூப்பிட்டு போய் அங்கே ஒரு அப்படியே ஒரு டைமென்ஷன் மாறும்.
ஓகே. ஆமா. அ. ஆமா. ம்.
அது அந்த மாதிரி டைமென்ஷன்ஸ் தான். நான் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, சுற்றிட்டு இருந்த ஆள், நிறைய அப்படியே ஒரு மாதிரி இருந்திருப்பேன் நான்.
ம்.
அப்படியே ஃபாஸ்ட்டு, அதாவது பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்ன்ற மாதிரி ஒரு சேஞ்ச் ஓவர்.
ஓகே.
பார்க்குறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, சுவாமிஜி குருஜி அப்படின்னு.
ம்.
டேய் ஏன்டா நீங்கள் வேறு.
<laughs>
ஆமாம், அது அது ஒரு கேட்டகரி கொண்டு வந்துடுறாங்க பப்ளிக்கே. பட் அந்த அந்த விஷயங்கள்லாம் கிடையாது. நம்ம எப்பவுமே பாபாஜியோட கைடன்ஸில் ஸ்பிரிச்சுவலை அப்படியே நோக்கி போயிட்டுருக்கோம்.
ம்.
யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வராங்க.
ஓகே.
இப்போ கூட இன்ஸ்டாகிராம் மூலிமா நிறைய பேர் வந்து கேவுக்கு எப்படி போகணும் நிறைய கேட்குறது யங்ஸ்டர்ஸ் தான்.
ம். ஓகே.
பிலோ தேர்ட்டி தேர்ட்டிக்குள்ளே இருக்கவங்க தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்.
நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் க ரெஸ்பான்ஸ் பண்ணிவிடுவேன், நீங்கள் இப்படி போகலாம் அப்படி போகலான்னு.
ஓகே.
அங்கேயும் நிறைய பேர் வராங்க ஸ்பிரிச்சுவலில். இப்போ ரீசெண்டாக முருகர் யுகம் இல்லையா இது நமக்கு, ஆமாம் முருகர் யுகம்.
ம். ஆமா. கலியுகம் முருகர் யுகம். ம்.
அதனால் வந்து முருகர் மூலயமா இப்போ முருகரையும் பாபாஜியும் நீங்கள் பிரிக்க முடியாது.
ம்.
பாபாஜிக்கு இன்னொரு பேர் வந்து முருக அவதாரம்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
முருகருடைய அதே ஒரு ஃபார்மு தான் பாபாஜி.
ம்.
ஸோ நீங்கள் வந்து எந்த சித்தர் எடுத்துக்கிட்டாலும் சரி, பதினெட்டு சித்தர்கள் சரி, முருகரை டச் பண்ணாமல் நம்ம எங்கேயுமே போக முடியாது.
ம். ஓகே.
ஃபஸ்ட்டு நமக்கு முருகர் வருவார், இல்லைன்னா கடைசியாக முருகர் வருவார். பட் முருகர் வராமல் போக மாட்டார்.
ம். அ.
இந்த யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு இது.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, அ முருகருடைய அவதாரம் தான் மகாவதார் பாபாஜி அப்படின்ற ஒரு விஷயம்.
இதுக்கான விஷயங்கள் எப்படி நீங்க அதை உணர்ந்தீங்க? இப்போ இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம கேட்குறோம் இல்லை பார்க்குறோம் அப்படின்னா கூட அதுக்கான விஷயம் எங்கேயோ ஒரு ஒருத்தர் எழுதின குறிப்புகளோ இது ஏதாவது ஒரு அடையாளங்களோ நமக்கு இருக்கிற மாதிரியான விஷயம், உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது கிடைச்சதா?
நமக்கு வந்து கான்சியஸ்லேயே தெரிஞ்சிடும் நமக்கு.
ம்.
இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவலில் காடை நம்ம உணரணும் அப்படின்னா வந்து நமக்கு யாரும் சொல்லியோ இல்லை படிச்சோ நம்ம தெரிஞ்சுக்க முடியாது.
ஓகே.
அப்படி தெரிஞ்சுக்கிட்டா கூட அது ஒரு பார்ட்டாக தான் இருக்கும். பட் இன்னர் சோல் நமக்கு வந்து அவேக்கனிங் ஆகணும், ஃபீல் பண்ணணும்.
ம். ஓகே.
நீங்கள் கடவுளை நீங்கள் இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா கூட கோயிலில் போய் நம்ம ஒரு ஒரு விக்கிரகம் நம்ம பார்க்கலாம், ஒரு மூலவர் பார்க்கலாம், ஒரு தரிசனம் பண்ணலாம்.
ம்.
பட் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்னா கனெக்ஷன் உங்களுக்குள்ளே இருக்கணும், காடுக்கு உங்களுக்கு கனெக்ஷன் இருக்கணும்.
ஓகே.
அந்த கனெக்ஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா நான் முருகர் கோயிலுக்கு போக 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 எங்கே போனாலும் அந்த ஆட்டோபயோகிராஃபி யோகி புக் என் கையிலேயே இருக்கும்.
ம்.
எங்கே போனாலும் சும்மா ஒரு ரெண்டு பேஜாவது நான் வந்து ரீட் பண்ணுவேன்.
ஓகே.
பாபாஜி பற்றின ஏதாவது ஒரு சாதனாஸ் நான் வந்து அங்கே பண்ணுவேன், மெடிடேட் பண்ணுவேன். என்னுடைய இங்கே ஆசிரமத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாபாஜிக்கு முருகருக்கும் உண்டான கனெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குன்றது தெரிஞ்சது.
ஓகே. இப்போ இங்க இந்த ஆசிரமத்துல தான் நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆசிரமத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து இது வந்து நம்மளுடைய ஆசிரமம் வந்து தமிழ் கிரியா யோக சித்தாந்தம்.
ஓகே.
இப்போ கிரியா யோகம் அப்படின்னா வந்து இப்போ பரமசிவ யோகானந்தர் லாகிரி மகாசாயர் மூலியமாக யுக்தேஸ்வரகிரி அப்படியே ஒரு ஒரு பார்ட்டாக பரமசிவ மூலியமாக தான் ஆட்டோபயோகிராஃபி யோகி வந்து வேர்ல்டு வைடுக்கு ரீச் ஆச்சு.
ம். ஆமா. ம்.
பாபாஜி ஆகட்டும் கிரியாவாகட்டும். சவுத் சைடு கிரியா வந்து வரல.
ஆமா.
சவுத் சைடுக்கு வந்து பாபாஜியால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆத்மா தான் யோகியார், யோகி ராமையான்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
எங்களுடைய குருநாதர் அவர். சத்குருநாதர் பாபாஜி எப்பவுமே, குருநாதர் யோகியார்.
ம். ஓகே.
யோகியார் வந்து ராமலிங்க சுவாமிகள் வள்ளலாரையும் ரொம்ப டீப்பாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
ம்.
பாபாஜி அண்டு முருகர் அந்த இது சைவ சித்தாந்தம் சித்தர்கள், சித்தர்களுடைய பெரிய ஒர்க் வந்து யோகியார் வந்து பெரிய அவர் லைஃப்பில் சித்தர்களாகவும் பாபாஜிக்காகவும் கம்ப்ளீட்டாக ஒதுக்கிட்டார்.
ம். ஓகே. ம்.
ஸோ அப்படி தான் முருகர் வந்து பாபாஜி, பாபாஜி வந்து முருகர் அப்படி இந்த அவதாரங்களெல்லாம் எனக்கு அங்கே தான் தெரிய ஆரம்பிச்சது.
ஓகே.
இன்னும் நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ ரீசெண்டாக நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு பிக்சர் பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருந்தது. மகாவதார் பாபாஜி கூட நிறைய முக்கிய குருமார்கள் வந்து அவங்க கூட இருக்கிற மாதிரி, ஏன் இயேசு அவர்களும் வந்து அதில் கூட இருந்திருந்தாங்க.
ஆமாம்,
இயேசுவும் அவர் மகாவதார் பாபாஜி கூட தான் இருந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றின விஷயங்கள் சொல்ல முடியுமா?
பாபாஜி கூட வந்து எப்பவுமே வந்து ஒரு பதிமூணு பேர் வந்து கூட இருப்பாங்களாம்.
ம்.
இது வந்து சொல்லுவாங்க. பதிமூணு பேர் அப்படின்னா அவர் ஒரு ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவார்.
ஆ.
அவர் எங்கே நினச்சாலும் இருப்பார். அந்த மாதிரி ஒரு, ஏன்னா அவங்கெல்லாம் இட்டர்னல் சோல் அவங்க.
ஆ.
ஸோ அவங்கள சிஷ்யர்கள் அப்படின்னு பார்க்கும்போது லாகிரி மகாசாயர், இப்போ ஜீசஸ் கிறிஸ்டால்சோ அந்த மாதிரி, மாதான்னு சொல்லுவாங்க, அன்னைன்னு சொல்லுவோம் நம்ம, அவங்க பரமஹம்சர், யோகியார், யுக்தேஸ்வரகிரி, இந்த மாதிரி பதிமூணு பேர் இருப்பாங்க.
ம். ம். ஆமா. ஆ.
இதில் பிரணவானந்தர் ஆட்டோபயோகிராஃபிக்கில் ஒரு சாப்டரே வரும் அவருக்காக.
ம்.
பாபாஜி வந்து இமயமலையில் இருக்கார், அவர் தேடிட்டே இருக்கார். இவர் தேடிட்டே இருக்கும்போது இவரை போய் எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னும் போது பார்த்துட்டாரு. பார்த்துட்டு நான் உங்கள் கூட வந்து நான் வரணும், நான் வந்து என்னை சேர்த்துக்கங்கன்னும் போது அதில் முடியாது, நீ கிளம்பு அப்படின்னும் போது இவங்க சொல்கிறாங்க, பாபாஜி சொல்கிறாரு.
ம். ஓகே.
அப்போ வந்து இப்போ நீங்கள் என்னை வந்து ஏற்றுக்கல உங்கள் டீமில் அப்படின்னா நான் இங்கேருந்து குதிச்சு சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாரு.
ஓ!
இது பிரணவானந்தர்.
அ.
அப்போது ஓகே அப்படின்றாரு. இவரும் குதிக்கிறாரு. குதிச்சு உடம்பெல்லாம் செதறுது.
அ.
அப்போ இவங்க டீம் கிட்ட சொல்லி அந்த கூட்டுவாங்க, அதை எடுத்துகிட்டு வாங்க, ஒரு ஒரு இதையும் நம்ம எடுத்துகிட்டு வராங்க.
ம்.
எடுத்துகிட்டு வந்தோடனே அவருக்கு உயிர் மீ மீண்டும் உயிர் கொடுக்குறாரு.
ஓகே.
கொடுத்து அப்போ வந்து சொல்கிறாங்க, டீம் கேட்குறாங்க, இது மாதிரி இது ஃபஸ்ட்டு கேட்கும் போதே நம்ம வந்து ஓகே பண்ணியிருந்துக்கலாம்ல அவர் டீம்லன்னு.
ம்.
இந்த பிரிவில் அவருக்கு நம்ம கூட சேர்றதுக்கான பாக்கியம் கிடையாது, அடுத்த பிரிவில் இருக்குது, அதனால தான் இதை நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பாபாஜி வந்து பிரணவானந்தரையும் அதில் சேர்த்துக்கிறாரு.
ம். ஓகே.
எப்பவுமே இந்த டீம் வந்து ஒரே இதை ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். யோகியார் பன்னெண்டு வருஷங்கள்கிட்ட வந்து பாபாஜி கூட வந்து கழிச்சிருக்காரு இமயமலையில் நிறைய இடங்கள்ல.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு இடத்துக்கு வந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இங்கேருந்து அந்த மலைக்கு போகணும், அந்த மலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. இது இங்கேருந்து அந்த மலைக்கு போகணுன்னா வந்து பாபாஜி நினச்சா அப்படி ஒரு செகண்டில் போயிடுவார்.
ம். ஆமா.
யோகியார் எப்படி போவாங்கன்னு அப்படி கை தான் வைப்பாங்களா, அடுத்த மலையில் இருப்பாங்களாம். ஸோ இந்த மாதிரி அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் இப்போ நம்ம பார்க்குற மேஜிக்ஸே வந்து நமக்கு பெரிய மேஜிக்ஸ்.
ஓகே. ம்.
பாபாஜிலாம் எங்கேயோ இருக்கார்.
கண்டிப்பா.
அதாவது நம்ம ஆட்டோகிராஃப் யோகி நீங்கள் படிக்கும் போதே நிறைய விஷயங்களை வந்து அதிசயங்களை சொல்லியிருப்பார். லாகிரி மகேசாராகட்டும், யுக்தேஸ்வரகிரி ஆகட்டும், அதெல்லாமே நிறைய அற்புதங்கள், படித்துறையில் நடந்த விஷயங்கள், கங்கால நடந்த விஷயங்கள், காசி நடந்த விஷயங்கள், இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
ஒரு ஒரு விஷயமும் நம்ம கேட்கும் போது வந்து அந்த புக்கில் நீங்கள் பாபா படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இது வந்திருக்கும்ல, அந்த பட்டம் வந்து விழுறது, இவர் ரஜினி சக்குன்னு அப்படியே அந்த ஒரு கான்சியஸ் போகிறது, இதெல்லாம் வந்து பரமஹம்சருக்கு நடந்தது.
ஆமா. அ. ஆ. ஆ. ஓகே.
ஏன்னா ரஜினி சார் வந்து இந்த புக்கை ரொம்ப நாள் முன்னாடி வாங்கிட்டாரு.
ம்.
வாங்கி இந்த புக்கை வந்து ரீட் பண்ணவே இல்லை. அப்போ ஒரு நல்ல பீக்கில் இருக்கும் போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி கர்நாடகாவில் போய் ரெஸ்ட் எடுக்கிறாரு.
ம்.
அங்கே ஆசிரமத்தில் ரெஸ்ட் எடுக்கிறாரு.
ஆ.
அப்போ இந்த புக்கை ரீட் பண்ணுறாரு.
ம்.
ரீட் பண்ணும்போது அவருக்கு வந்து எப்பவுமே நல்லா வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புக்கை யார் ரீட் பண்ணுறாங்களோ அவங்களால வந்து உடனே வச்சிட முடியாது இந்த புக்கை, அதை வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் வைக்கணுன்ற அந்த ஒரு ஃபீல் வந்துடும்.
ஓகே.
அப்போ அவர் படிக்க படிக்க ஏதோ ஏதோ யோசனைகள் வந்துகிட்டே இருக்குது.
ஓகே.
நம்ம வந்து இமேஜின்ஸ் போயிடுவோம், அங்கே போயிடுவோம்.
ம்.
வச்சு முடிச்ச உடனே அவர் வந்து இந்த கதையை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே தான் இன்ஃபார்ம் பண்ணி அவர் ரஜினி சாரே சொல்லியிருக்காரு அது நிறைய இதில்.
அ. ஆமா.
அப்படி வந்து தான் பாபா படம். ஸோ அந்த பிக்சர்ஸ் நீங்கள் கேட்டிங்கல்ல, அந்த பிக்சர்ஸ் வந்து இமயமலையில் வந்து யாகம் பண்ணுற மாதிரி, மந்திர யாகம் பண்ணுற மாதிரி, அதில் வந்து செலக்டடாக ஒரு ஆறு ஏழு பேர் தான் இருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
அதனால் ஆக்சுவலாக இருக்கிறது பதிமூணு பேர். பட் நிறைய விஷயங்கள் ஆதிசங்கர்லாம் வந்து பாபாஜியோட டிசிபிளில் தான் வருவாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த டிசிபிளோடைய நீம் கரோலி பாபா, யோகியார், ஒரு ஒரு சைட்லேருந்து வருவாங்க.
ம்.
இப்போ அந்த சாட் இருக்கும், பாபாஜி இங்கே இருப்பார் அப்படின்னா அப்படியே அந்த சாட்டில் வந்து லாகிரி மகாசார், யுக்தேஸ்வரகிரி, அதுக்கப்புறம் பரமஹம்ச யோகானந்தர், இந்த சைடில் பார்த்தா யோகியார், இப்படி லைனாக வரும்.
ம்.
மொத்தம் பதிமூணு பேர் இருக்காங்க. அந்த பிக்சரோடைய டீப் வந்து இன்னும் ரொம்ப டீப்.
கண்டிப்பா.
அதில் வந்து நிறைய மிஸ்ட்ரீஸ் இருக்குது.
ஓகே. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க நீம் கரோலி பாபா. எனக்கு தெரிஞ்சு ஹிமாலயாஸ் போறவங்க அ மகாவதார் பாபாஜியோட கேவ் போயிட்டு நீம் கரோலி பாபாவையும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ நீங்க அவரை பார்க்கறதுக்கான வாய்ப்பு ஏதாவது கிடைச்சதா?
ஆ ஆசிரமத்துக்கு போயிருக்கோம்.
ம்.
அவர் ரொம்ப முன்னாடியே இதுவாகிட்டாங்க, சமாதி இல்லையா.
ஆ.
ஆசிரமத்துக்கு நாங்கள் வந்து போகும்போது எனக்கு நீம் கரோலி பாபா இருக்கிறாரு அந்த மாதிரின்ற டிசிபிள் இப்படிலாம் தெரியாது.
ம்.
எங்கள் டீம் வந்து போகும்போது ஒரு நைட் டைம் போகிறோம், நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம்.
ம்.
பண்ணும்போது ஒரு இடத்த நிறுத்திட்டு வாங்க போகலாம் நாங்கள். நான் அப்போ தான் ஹிமாலயஸோட என்ட்ரும் ஆகிறோம். நாங்கள் என்ட்ரு ஆகும்போது எங்கே போகிறோம் போது இது வந்து நீம் கரோலி பாபான்ற அவருடைய ஆசிரமம் இது வாங்கினோடனே எனக்கு இந்த நேம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஈர்ப்பாக இருந்தது.
ம். ம்.
எனக்கு தெரியாது நீம் கரோலி பாபா எப்படி என்னன்றதெல்லாம்.
ஓகே.
பட் போனோம், போனால் எல்லாம் க்ளோஸில் இருக்குது, எங்களுக்கு யாருமே இல்லை, சைலண்ட்டாக நாங்கள் நாலஞ்சு பேர் தான் இருக்கோம்.
ம்.
அங்கே உட்காந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய சாதனை ஒன்று பண்ணோம். அப்போ தான் எனக்கு வந்து நீம் கரோலி பாபாவுடைய பெரிய பெரிய அந்த அந்த இன்னர் அவேக்னிங் சொல்லுவாங்க, அது நிறைய நடந்தது.
ஆ.
நான் ஒரு இடத்துல சாதனை பண்ணும் போதும் டீப்பாக உள்ளே வந்து போகும். இப்போ என்ன, நம்ம வந்து ஒரு இடத்துல மெடிடேட் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அந்த மெடிடேட் பண்ணக்கூடிய ஆரா வந்து ஸ்ப்ரெட் ஆகும்.
ஓகே. ம்.
இப்போ நீம் கரோலி பாபாவே அங்கே இருந்திருக்காருன்னும் போது அங்கே எவ்வளோ பெரிய ஆரா இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த இடத்துல வந்து அதை நமக்கு உணர முடிஞ்சது. ஸோ நான் எப்போ போனாலும் நீம் கரோலி பாபா டச் பண்ணாமல் வர்றது கிடையாது, பார்த்துட்டு வந்துடுவோம் நாங்கள்.
ஓகே. ஓகே.